முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அறிவு மிகுந்த முனியன் என்பவன் அவனிடம் வேலைக்காரனாக இருந்தான். ஒரு நாள் வேட்டைக்கு சென்ற அரசன் களைப்புடன் அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அரசன் வருவதை அறியாத முனியன் மற்ற வேலைக்காரர்களிடம், என்னை போன்ற அறிவாளி இந்த நாட்டில் யாருமே இல்லை. ஏதோ என் நேரம் சரியில்லாததால் வேலைக்காரனாக இருக்கிறேன். வாய்ப்பு மட்டும் கிடைத்தால் நான் அமைச்சனாகி விடுவேன் என்று பெருமையாக பேசிக் கொண்டிருந்தான். பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதை கூட பேசாதே என்பார்கள். முனியன் அரசர் வருவதை கவனிக்காமல் பேசிய இந்த பேச்சு அரசரின் காதில் விழுந்துவிட்டது. இவன் என்ன பெரிய புத்திசாலியா, இவனுக்கு ஒரு சோதனை வைப்போம் என்று கோபம் கொண்டான் அரசன். டேய் முனியா, நீ என்ன அவ்வளவு பெரிய புத்திசாலியா, நீ அறிவாளியா இல்லையா என்பதை நான் கண்டுபிடிக்கிறேன். வீண் பெருமை பேசியதால் நீ உன் உயிரை இழக்கப் போகிறாய் என்றான் மிகுந்த கோபத்துடன் அரசன். இதை கேட்டு கொஞ்சமும் பயப்படவில்லை முனியன். இனி நமக்கு நல்ல காலம்தான் என்ற நினைப்புடன், அரசே, என்ன சோதனை வைக்கப் போகிறீர்கள் என்று பணிவுடன் கேட்டான். நீ கடலில் உள்ள அலைகளை எல்லாம் ஒரு வலையில் பிடித்து கொண்டு இங்கு வர வேண்டும். அப்படி முடியாவிட்டால் உன் உயிர் போவது உறுதி என்று கோபத்துடன் சொன்னான் அரசன். சிந்தனையில் ஆழ்ந்த முனியன், அரசே, நீங்கள் சொன்ன செயலை எளிதாக என்னால் செய்ய முடியும். அதற்கு நான் கேட்கும் பொருளை நீங்கள் எனக்கு தர வேண்டும் என்று கேட்டான். யாராலும் செய்ய முடியாத இதை நீ செய்து விடுவாயா? அப்படி என்ன பொருட்கள் வேண்டும் கேள், உடனடியாக தருகிறேன் என்றான் அரசன் இருமாப்புடன். அரசே, கடல் அலைகளை வலையில் பிடித்து இழுத்து வர கட்டளையிட்டு இருக்கிறீர்கள். அப்படி செய்ய எனக்கு கடல் மணலால் செய்யப்பட்ட வலை ஒன்று வேண்டும். எப்போ தருகிறீர்கள் என்று கேட்டான் முனியன். இதை எதிர்பாராத அரசன் அதற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் விழித்தான். அரசே, வலை கிடைத்ததும் சொல்லி அனுப்புங்கள், வருகிறேன் என்றான் முனியன். அடே முனியா, வென்று விட்டதாக நினைக்காதே. நாளை நீ அரசவைக்கு வந்து சேர். அங்கு உனக்கு இன்னொரு போட்டி காத்திருக்கிறது என்று அரசன் ஆத்திரத்துடன் கூறி சென்று விட்டான். நண்பர்களே, இன்னும் நீங்க லைக் பண்ணலனா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி. மறுநாள் அரசவையில் அரசன் அமர்ந்திருந்த போது முனியன் பணிவாக வந்து நின்றான். அரசன் அவனை பார்த்து, முனியா, நீ சமையலில் நிபுணனாமே. இதோ இந்த கோழியை கொண்டு நீ 20 வகையான உணவுகளை சமையல் செய்ய வேண்டும். அதை சாப்பிட நாங்கள் 100 பேர் வருவோம். எங்களுக்கு வயிறார நீ உணவு போட வேண்டும் என்றான். இதை கேட்ட முனியன் தன் கையில் இருந்த ஒரு ஊசியை எடுத்து அரசனிடம் தந்தான். அதை பெற்றுக்கொண்ட அரசன், எதற்காக இந்த ஊசியை தருகிறாய் என்று கேட்டான். அரசே, ஒரு கோழியை கொண்டு 100 வகையான சமையல் கூட நான் செய்ய தயார். அதை கொண்டு 1000 பேருக்கு வயிறார உணவிடவும் என்னால் முடியும். இந்த உலகில் முடியாதது என்பதே கிடையவே கிடையாது. நான் கொடுத்த இந்த ஊசியை நீங்கள் யாரிடமாவது கொடுத்து அடுப்பு சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் செய்து தரச் சொல்லுங்கள். அடுப்பும் பாத்திரமும் வந்தவுடன் நீங்கள் சொன்னபடியே சமைக்கிறேன் என்றான் முனியன். இந்த ஊசியில் எப்படி பாத்திரங்கள் செய்ய முடியும்? மன்னன் முனியனின் அறிவை மெச்சினான். முனியா, நீ பலே கில்லாடி. இவ்வளவு அறிவுடைய நீ இன்று முதல் என் அமைச்சர்களில் ஒருவன் என்று முனியனை அமைச்சனாக்கி கொண்டான். தன்னுடைய அறிவு கூர்மையால் வேலைக்காரனாக இருந்து அமைச்சராக உயர்ந்த முனியனின் அறிவு திறமையை போற்றுவோம். தலையூத்து என்ற கிராமத்தின் எல்லையில் ஏரிக்கரையோரமாக ஒரு பெரிய ஆலமரம் தன் பரந்து விரிந்த கிளைகளுடனும் விழுதுகளுடனும் செழித்து வளர்ந்து இருந்தது. அந்த பரந்த பெரிய ஆலமரத்தில் நூற்றுக்கணக்கான பறவைகள் வந்து இளைப்பாரி செல்லும். சில பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்து வந்தன. ஆலமரத்தின் அடியில் அவ்வழியே செல்லும் வழிப்போக்கர்கள் களைப்பாரி செல்வார்கள். அந்த ஊரிலேயே பெரிய மரம் அந்த ஆலமரம்தான். அதன் வயதும் அதிகம். பறந்து விரிந்து நின்ற கிளைகளும் விழுதுகளும் அதன் பெருமையை பறைசாட்டி கொண்டிருந்தன. ஊரில் உள்ளோரும் அக்கம் பக்கத்து கிராமத்தினரும் அந்த ஆலமரத்தின் பெருமையை பேசுவர். தலையூத்து கிராம மக்கள், எங்க ஊரில்தான் இவ்வளவு பெரிய ஆலமரம் இருக்கு, ரொம்பவும் பழமையானது, பெரிய மரம், நிறைய பேருக்கு நிழலா இருக்குது, இந்த ஆலமரம் இருப்பது எங்க ஊருக்கு பெரிய கௌரவமா இருக்கு என்று மற்றவர்களிடம் சொல்லி பெருமை பெற்றுக் கொள்வார். இதையெல்லாம் கேட்டு கேட்டு ஆலமரத்திற்கு கொஞ்சம் ஆணவம் பிடித்து விட்டது. நாம் இல்லையேல் இந்த ஊர் இல்லை, ஊர் மக்கள் இல்லை, என்னால் தான் இந்த ஊருக்கே பெருமை என்ற எண்ணம் அதன் மனதிலே ஊறிவிட்டது. அகம்பாவம் கொண்ட மனதிலே தீய எண்ணங்கள் குடிபுகுந்தன. தன் மீது வந்தமரும் பறவைகளிடம் சில நிபந்தனைகளை விதிக்க ஆரம்பித்தது. ஏ பறவைகளே, என் மீது அமர்ந்து நீங்கள் சத்தமிடக்கூடாது. இங்கே அமர்ந்து இளைப்பாறும் நீங்கள் வேற எந்த மரத்திலும் இனி அமரக்கூடாது. அப்படி அமர்ந்தால் என் மீது அமரக்கூடாது. வேறு ஊர்களுக்கு செல்லும் போது என்னை வாழ்த்தி புகழ்ந்து பேச வேண்டும். உங்களுக்கு கிடைக்கும் கௌரவம் எல்லாம் என் மீது நீங்கள் குடியிருப்பதால் தான். எனவே அந்த கௌரவத்தை அடையும் போதெல்லாம் என்னை வாழ்த்த வேண்டும் என்று நிபந்தனைகளை விதித்தது. பறவைகள் எல்லாம் இந்த நிபந்தனைகளை கேட்டு விதிர் விதித்தன. இதென்ன சுத்த பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறதே, பறவைகளாகிய நாங்கள் பறக்காமல் இருக்க முடியுமா? அப்படி பறந்து போகையில் இளைப்பாற வேறு எங்காவது அமராமல் இருக்க முடியுமா என்றெல்லாம் கேட்டன. அதெல்லாம் முடியாது. நீங்கள் என்னிடத்தில் குடியிருக்க வேண்டும், தங்க வேண்டுமானால் என் நிபந்தனைகளை பின்பற்றித்தான் ஆக வேண்டும். அப்படி பின்பற்றுவதனால் இங்கே தங்குங்கள், இல்லையேல் சென்று விடுங்கள், மீறி தங்கினால் விரட்டி விடுவேன் என்றது ஆலமரம் அகம்பாவத்துடன். ஆலமரத்தில் இருக்கும் வசதி வேறெங்கும் கிடைக்காது என்பதாலும் நூற்றுக்கணக்கான சக பறவைகள் அங்கே தங்குவதாலும் அதுவே பாதுகாப்பான இடம் என்று பறவைகள் அமைதி காத்து ஆலமரத்தின் நிபந்தனையை ஏற்று அங்கே தங்கியிருந்தன. இதனால் ஆலமரத்திற்கு மேலும் கௌரவம் துளிர்விட்டது. ஓ பறவைகளே, இத்தனை காலமும் நான் தான் உங்களை காத்து வருகிறேன். என்னோடு இணைந்திருப்பதால் தான் உங்களுக்கு பெருமையும் வேண்டிய உணவும் கிடைக்கின்றன. இதை நீங்கள் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இங்கே தங்கும் நீங்கள் உங்கள் இஷ்டத்திற்கு இரை தேடவும் தேடிய இரையை பகிர்ந்துண்பதோ கூடாது. இரை தேடிய பிறகு என்னிடம் காட்டிவிட்டே உண்ண வேண்டும். எனக்கு பிடிக்காத இரை எதையும் இங்கே கொண்டு வரக்கூடாது என்று கட்டளையிட்டது. ஆலமரத்தின் கட்டுப்பாடுகள் பறவைகளுக்கு கசப்பை ஏற்படுத்தியது. ஆனாலும் வேறு வழியின்றி சகித்து கொண்டன. சில பறவைகள் ஆலமரத்தை விட்டு வெகு தூரம் சென்று விட்டன. பறவைகள் கூட்டம் ஆலமரத்திலிருந்தும் அமைதியாக இருப்பதை ஊரே ஆச்சரியத்துடன் பார்க்க துவங்கியது. ஒரு நாள் சில அதிகாரிகள் அங்கே கூடி பேசினர். இவ்வழியே அரசாங்கத்தின் 8 வழிச்சாலை வரப்போகிறது. இம்மரத்தை வெட்டி சாய்க்க வேண்டும், இடையூறாக இருக்கிறது என்று அவர்கள் பேசிக்கொண்டதை கேட்ட ஆலமரம் நடுங்கி போனது. இத்தனை நாள் ஆட்டம் இன்று முடிவுக்கு வந்துவிட்டதே என்று, நம் அகம்பாவம் நம்மையே கொன்று போட்டு விட்டதே என்று அது கண்ணீர் விட்டது. ஆலமரத்தின் வேதனையைக் கண்டு பறவைகளும் வருந்தின. எத்தனை கஷ்டப்படுத்தி இருந்தாலும் தங்க இடம் கொடுத்த மரமல்லவா? கட்டுப்பாட்டை மீறி பறவைகளும் ஓலமிட்டன. மரத்தின் கீழே கூடியிருந்த அதிகாரிகள் திடீரென பறவைகளின் ஓலத்தை கேட்டு ஆச்சரியமடைந்தனர். பறவைகளின் ஆர்வலராக இருந்த ஒரு அதிகாரி சொன்னார், அடடே, இந்த ஆலமரத்தில் நூற்றுக்கணக்கான பறவைகள் கூடு கட்டி வாழ்கின்றன போலும். மேலும் இந்த மரம் அனைவருக்கும் நிழலாக இருக்கின்றது. மாற்று வழி ஏதேனும் இருந்தால் யோசிக்கலாம். இந்த மரத்தை வெட்டுவதை தவிர்க்கலாம் என்றார். இப்போது பறவைகள் ஆனந்த கூக்குரலிட்டன. ஆலமரமும் தன் செயலுக்கு வெட்கி தலைகுனிந்தது. பறவைகளால் தான் தன் உயிர் காப்பாற்றப்பட்டது, இல்லையேல் வெட்டி வீழ்த்தியிருப்பார்கள் என்று உணர்ந்தது. பறவைகளின் இயல்பை கட்டுப்படுத்தி தடை விதித்தது தவறு என்பதையும் உணர்ந்தது. தன் அகம்பாவத்தை விட்டொழித்தது. பறவைகளிடம் மன்னிப்பும் கோரியது. ஓ பறவைகளே, உங்களால் தான் நான் இன்று உயிர் பிழைத்தேன். என் தவறை நான் உணர்ந்தேன். உங்களை போன்ற நூற்றுக்கணக்கான பறவைகளுக்கு நானே காவலன் என்று அகம்பாவம் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று நூற்றுக்கணக்கான பறவைகளான நீங்கள்தான் என்னை காத்தீர்கள். என்னை மன்னித்து விடுங்கள். இனி நீங்கள் சுதந்திரமாய் செயல்படுங்கள் என்று கண்ணீர் விட்டு சொல்லியது. திருந்திய மரத்தின் கண்ணீரை பறவைகள் ஏற்றுக்கொண்டன. ஆனந்த கூக்குரலிட்டு மரத்தை ஆற்றுப்படுத்தின. ஆதியூரில் இரண்டு புலவர்கள் வசித்து வந்தனர். ஒருவர் வேலப்ப கவி, மற்றொருவர் சந்திரகவி. இருவரிடமும் போட்டியும் பொறாமையும் குடிகொண்டிருந்தது. புலவர்களிடம் போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை இருக்கலாமா? கூடாதல்லவா? இது அவர்களுக்கு தெரியவில்லை. ஒருவருக்கொருவர் சளைக்காமல் சண்டையிட்டுக் கொள்வர். ஒரு நாள் வேலப்பர் வெளியில் கிளம்பினார். அதை அறிந்த சந்திரரும், வேலப்பன் எங்கோ செல்கிறானே, எதற்காகவோ என்று அவரை பின்தொடர்ந்தார். சந்திரகவி தன்னை பின்தொடர்வதை அறிந்த வேலப்பரும் நடையை விரைவாக்கினார். ஆனாலும் சந்திரகவி விடுவதாய் இல்லை. பொழுதோ சாய்ந்து விட்டது. அச்சமயம் எதிரே ஒரு சத்திரம் காணப்பட்டது. சத்திரம் என்பது ஒரு தங்குமிடம். இது அக்காலத்தில் வழியிடங்களில் வழிப்போக்கர்கள் தங்கி பசியாறி களைப்பு நீங்கி செல்ல உதவும். இங்கு இலவசமாக உணவும் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். இச்சத்திரங்களை அரசர்களும் செல்வந்தர்களும் கட்டி வைத்து பராமரித்து வந்தனர். அத்தகைய ஒரு சத்திரத்தில் தங்க வேலப்பர் முடிவெடுத்தார். சத்திரத்தின் உள்ளே நுழைந்தார். அவரை தொடர்ந்து சந்திரரும் நுழைந்தார். இவர்கள் இருவரை பற்றி ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருந்த சத்திரத்து பராமரிப்பாளர் இருவரையும் வரவேற்று உபசரித்தான். வாருங்கள் புலவர்களே, வாருங்கள். உங்கள் வருகையால் இச்சத்திரம் புகழடைந்தது, அமருங்கள் என்று ஆசனம் கொண்டு வந்து தந்தான். பலே புலவர்களே என்று அழைத்தாயே, இங்கு நான் ஒருவன் தானே புலவன், வேறு எவனை அப்படி அழைத்தாய் என்று வேலப்பர் கேட்க சத்திரக்காரன் விழித்தான். அப்போது சந்திரகவி, உம்மை நீரே புலவன் என்று பெருமை பீற்றிக் கொள்ளாதீர், அவன் என்னைத்தான் புலவர்களே என்று அழைத்தான். என்னுடன் வந்தமையால் உங்களையும் புலவன் என்று தவறாக எண்ணிக்கொண்டு விட்டான் போலும் என்று ஏளனமாக சிரித்தபடி ஆசனத்தில் அமர்ந்தார். அடே, உனக்கு அறிவிருக்கிறதா? நீ புலவனா? நான் உன்னை விட வயதில் மூத்தவன். நான் நின்றிருக்க நீ என் முன் அமர்வதா? இது நியாயமா? இவனுக்கு போய் ஆசனம் அளித்தீரே என்று குறைபட்டுக் கொண்டார் வேலப்பர். வயது முதுமையால் அறியப்படுவது அல்ல, அறிவினால் அறியப்பட வேண்டும். அப்படி பார்த்தால் நான் உன்னை விட அறிவில் பெரியவன். இதை அறியாமல் உளரும் நீயும் புலவனா என்றார் சந்திரகவி. யாரை பார்த்து அப்படி கூறுகிறாய்? நான் உன்னை விட வயதில் மட்டுமல்ல, அறிவிலும் அனுபவத்திலும் மூத்தவன். வயது முதுமையை கொண்டுதான் கணிப்பார்கள், அறிவை கொண்டு அல்ல. இது கூட அறியாத அறிவில்லாதவன் நீ என்று சரமாரியாக தாக்கினார் வேலப்பரே. வேலப்பரே, நீரே ஒத்துக்கொண்டு விட்டீர், நான் அறிவில் ஆதவன் என்று. நன்றி நன்றி என்றார் சந்திரகவி. அறிவில் ஆதவனா? அப்புறம் எப்படி மதி உன்னிடம் வந்தது மூடனே என்றார் வேலப்பர். வேலப்பரே, வீணாக எதற்கு என்னை ஏசுகிறீர்கள்? நான் மதி இருப்பதால் தான் உங்களிடம் பணிவாக பேசிக் கொண்டிருக்கிறேன். பிறரை ஏசுவதுதான் பெரியோருக்கு அழகா? அனுபவத்தில் பெரியோரான தங்களுக்கு அது கைவர பெற்றிருக்கிறதோ? இனியும் என்னை திட்டுவதை விட்டு வேலையை பாருங்கள் என்றார் சந்திரகவி. என் வேலையை பார்க்க எனக்கு தெரியும். நீ ஏன் என்னை தொடர்ந்து வந்தாய்? அதை சொல். என் கால் என் வழி, நான் வந்தேன். இது ஒன்றும் உங்கள் சொத்து அல்லவே அபகரிக்க என்றார் சந்திரகவி. இவ்வாறு இருவரும் மாறி மாறி சண்டையிட்டு யார் பெரியவன் என்று மோதிக்கொண்டனர். பொறுமை இழந்தான் சத்திரக்காரன். ஐயோ கவிஞர்களே, கொஞ்சம் உங்கள் சண்டையை நிறுத்துகிறீர்களா என்று குரல் கொடுத்தான். என்ன என்று இருவரும் அவனை நோக்கினர். ஐயா புலவர்களே, உங்களுக்குள் யார் பெரியவன் என்ற தகராறுக்கே இடமில்லை. பெரியோருக்கு அழகு அடக்கமாய் இருத்தல் தான். தான் பெரியவன் என்று அவர்கள் பறைசாற்றிக் கொள்ள மாட்டார்கள். நீங்கள் பறைசாற்றிக் கொள்கிறீர்கள். அத்துடன் உங்களிடம் அடக்கமும் இல்லை, அகந்தைதான் உள்ளது. ஆகவே நீங்கள் இருவரும் சிறியவர்கள்தான். உங்கள் சண்டையை நிறுத்திவிட்டு ஓய்விடுங்கள் என்றான். சத்திரக்காரன் பேசியதை கேட்டு புலவர்கள் இருவரும் வெட்கினர். தங்கள் சண்டையை நிறுத்திவிட்டு மௌனமாயினர். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.